பாக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முதல்ல ஸ்வீட்டோட தேங்காய் பால் ரவை கேசரி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு டம்ளர் ரவை, ஒன்றரை டம்ளர் சீனி, அதே சே கொஞ்ச தேவையான அளவு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் தேவையான அளவு, அதே டம்ளர் அளவு தேங்காய் பால், ஏலக்காய் சிறிதளவு, கேசரி பவுடர் சிறிதளவு. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து அதில் நெய் ஊற்றி தேவையான அளவு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். எந்த கன்சிஸ்டன்சி வரணுன்னா, அந்த கிஸ்மிஸ் நல்லா உப்பி வர வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் கரைஞ்சிடக்கூடாது. ஃப்ரை பண்ணதை இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ அதே நெய் இருக்கும்ல, அதே நெய்யில் ஒரு டம்ளர் ரவை இருக்கும்ல, எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது நல்லா சாட்டை ஆகிட்டுருக்கு. நல்லா அந்த நெய்யெல்லாம் எல்லாம் உள்ளே இழுத்து அது அந்த ஸ்மெல்லு, அந்த மணம் வர வரைக்கும் நல்லா நம்ம வறுத்துட்டே இருக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வறுபட்டதை எடுத்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ கைப்பிடி எடுத்து பிடிச்சி நல்லா வறுத்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். நல்லா வறுத்தாச்சு. வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் நல்லா பண்ணியாச்சு. இப்போ அதே கடாயில் ஒரு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டும் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பால் கூட ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணி அது கூட எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். தேவையா இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் தேங்காய் பால், ரெண்டரை டம்ளர் தண்ணி, அந்த கணக்கில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட அந்த அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த இது தேங்காய் பால் கூடயே நம்ம ச சர்க்கரை சீனியும் சேர்த்துக்கலாம். சேர்க்கக்கூடாது அப்படின்லாம் கிடையாது, சேர்த்துக்கலாம். நம்ம ரவை கூட சேர்க்குற செஞ்சு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு. இந்த தண்ணி கூடயே நம்ம சீனியை சேர்த்துட்டோன்னா அதுக்கப்புறம் ரவை போட்டு கிளறும் போது அது ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ரெட் கலர் கேசரி பவுட்ரு கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஆரஞ்சிஷாக தான் இருக்கும், கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் கேசரி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தன் இந்த தேங்காய் பால் வந்து ஓரளவு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதில் ரவையை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும், ஏன்னா நம்மளுக்கு கட்டி சேர்ந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா அந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக எடுத்து தட்டி போட்டுக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். ரவை தண்ணி அதிகமாக இருக்குது அப்படிலாம் நினைக்க தேவையில்லை. வே ரவை வெந்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அதில் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தே இப்போ ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா நெய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு தேவைப்படல, அதனால நான் வெறும் ரவை அந்த இதை மட்டும் எடுத்து எடுத்துக்கிட்டேன்.
அப்பா டேஸ்ட் பண்ணி சொல்லுவார்.
இப்போ எங்கள் அப்பா டேஸ்ட் பார்த்து சொல்கிறாரு, அருமையாக இருக்குன்னு சொல்கிறாரு.
சூப்பர்.
இப்போ ஈவினிங் ஈவினிங் வந்து பரோட்டா போடலான்னு ஒரு பிளானில் இருந்தது. ஸோ எங்கள் அப்பா சூப்பராக பரோட்டா போடுவார். அதனால் ஒரு ஒன்றரை கப் மாவு, அதில் தேவையான அளவு உப்பு, ஒரு முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா அதை மேரினேட் பண்ணி நல்லா பரட்டி மாவை ப டைட்டாக கொஞ்சம் பரட்டி வச்சுக்கணும். பரட்டியாச்சு. இப்போ அதில் வந்து அந்த மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதை நம்ம நல்லா மேரினேட் பண்ணி ஒரு half an hour or forty minutes நல்லா நம்ம ஊற விட்டுறணும். ஒரு தட்டு போட்டு மூடி எண்ணெய் ஊற்றி நல்லா ஃபுல்லாக எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா அதை மேரினேட் பண்ணி வச்சிடணும். எங்கள் அப்பா மேரினேட் பண்ணிகிட்ருக்காரு. மேரினேட் பண்ணதை நல்லா இப்படி குட்டி குட்டி பால்ஸாக அந்த கைக்கு இது ஊடால விட்டு நல்லா அந்த இதை ப்ரெஸ் பண்ணோன்னா அழகாக பால் மாதிரியே வரும். அந்த பால் அந்த ஓரளவு நார்மல் மீடியம் சைஸ் பாலாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ எடுத்து வச்சதையும் நம்ம நல்லா எண்ணெய் ஒரு தடவை ஊற்றி கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் உருண்டையெல்லாம் எடுத்து இந்த சை இந்த மாதிரி நம்ம உள்ளங்கையால் வச்சு அழுத்தி விட்டுக்கணும். உள்ளங்கையால் வச்சு அழுத்தி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு இந்த ம பரோட்டாவை பெரட்டி போடணும்.
இந்த மாதிரி தான் வீசணும். எங்கள் அப்பா சூப்பராக வீசுவார். அப்படியே பரோட்டா கல்லில் செய்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ சாஃப்ட்டு. அந்த முட்டை நம்ம போட்டால் தான் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி நைஸாக சூப்பராக வீச வரும். இப்போ லைட்டாக எண்ணெய் மட்டும் இது பண்ணி அதை எடுத்து இப்படி ரவுண்டாக உருண்டை மாதிரி போட்டு வச்சிடணும். இப்போ பரோட்டா போட்டு முடிச்சிட்டாரு. அதை நான் வீடியோ எடுக்கலை, சாரி. இப்போ வந்து முட்டை பரோட்டா போடுறாங்க. அந்த முட்டை லாபா அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது முட்டை கொஞ்சோண்டு வெங்காயம் உப்பு எல்லாம் போட்டு ஒரு டம்ளரில் அடித்து இந்த மாதிரி வீசி மட்டும் வச்சுக்கணும். பரோட்டா வீசி வச்சு அப்படியே கல் எடுத்து போட்டு நாலு பக்கமும் ஸ்கொயர் ஷேப்பில் உருட்டி அதை எடுத்து சாப்பிட்டோன்னா.